அவன் செத்து கிடந்தான். அரசாங்க ஆஸ்பத்திரியின் அழுக்கான வார்டில் அனாதையாக. பட்டினி சாவு. 4 நாளா கோழை பட்டினி கிடந்திருப்பான் போல. பசி மயக்கத்தில் கிறங்கி நடு ரோட்டில் மயங்கி விழுந்துட்டான். ஏட்டிடம் இவன் பாக்கெட்டை சோதனை போடு என்றார் இன்ஸ்பெக்டர். செட் பாக்கெட்டில் ரொனால்ட்ஸ் பேனா, பல்லவன் பஸ் டிக்கெட், கசங்கி போன ஓர் இன்லேண்ட் லெட்டர், அழகான நெளிவுகளோடு நீல இங்கு எழுத்துக்கள். லெட்டரை படி என்றார் இன்ஸ்பெக்டர். அன்புள்ள விஸ்வத்துக்கு. இவன் பேர் விஸ்வம். லெட்டரை யார் எழுதியிருக்கா? உங்கள் உயிரின் உயிரான ஆனந்தி எழுதி கொண்டது. உங்களை பிரிந்து இன்றோடு ஒரு மாதம் ஆகிறது. லாட்ஜ் விலாசம் எழுதியிருந்தீர்கள், வசதி குறைச்சல் என்றும் எழுதியிருந்தீர்கள். ஆனால் வேலை பற்றி ஒன்றுமே எழுதவில்லை. இந்நேரம் நிச்சயம் வேலை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். மறுபடி எப்போது சந்திப்போம் என்று ஆசையோடு காத்திருக்கிறேன். உங்கள் அன்பு காதலி ஆனந்தி. சீச்சி, காதலா? பேண்ட் பாக்கெட்டையும் பார்த்துட்டு ஏட்டு இடது பக்க ஜோபியில் அந்த பொண்ணுக்கு பதில் எழுதி வச்சிருக்கான். படிக்கிறேன் கேளுங்க. என் பிரியமான ஆனந்தி, நான் இங்கு மிகவும் மனம் நொந்த நிலையில் இருக்கிறேன். கொண்டு வந்த பணமெல்லாம் ஒரு பொட்டு மிச்சமில்லாமல் கரைந்து விட்டது. லாட்ஜ் வாடகை எப்படி அடைப்போனோ என்று தெரியவில்லை. நேற்று பூராவும் சிங்கிள் டீ குடிக்க வழி இல்லாமல் கொலை பட்டினி. கையெழுத்து எப்படி நடுங்கியிருக்கிறது பார். ஒரு நேரம் வயிறார சாப்பிட ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்க கையாலாகாதானே இருக்கிறேன். ஏதோ ஒரு வேகத்தில் மன ஆறுதலுக்காக எல்லாவற்றையும் கடிதத்தில் எழுதிவிட்டேன். இதை போஸ்ட் பண்ணி உன்னையும் அலை வைக்க வேண்டுமா என்று யோசிக்கிறேன். படிப்பதை நிறுத்தின கான்ஸ்டபிள், லெட்டர் பாதியோடு நிற்குது சார் என்றார். படித்தவன் கை நீட்டி யாசிக்கவும் கூசியிருப்பான் பாவம். இன்ஸ்பெக்டர் சொல்லிக் கொண்டு இருக்கும்போதே அவனின் வலது பக்க ஜோபியில் கையை நுழைத்த ஏட்டு திகைத்தார். அந்த பாக்கெட்டில் இருந்து ஒரு 50 ரூபாய் தாள் வெளியே வந்தது. 50 ரூபாயை கையிலேயே வச்சுக்கிட்டு பட்டினியில் செத்து போயிருக்கான். இன்ஸ்பெக்டர் அந்த ரூபாய் தாளை வாங்கி புரட்டினார். ரூபாய் நோட்டின் வெள்ளை பகுதி எழுத்துக்கள்: வேலை கிடைக்க வாழ்த்துக்கள் விஸ்வம், காதலுடன் ஆனந்த்.